ஒரு இந்து என்பதற்காக அஜித்குமாருக்கு வந்து யாராவது குரல் கொடுக்காம இருக்காங்களா? இந்த அஜித்குமார் வழக்கை பொறுத்தவரை உடனடியாக தனிப்படை அமைக்கப்பட்டது நோக்கம் என்ன? மேலதிகாரி சொல்லிதான் நடந்தோம் அப்படின்னா என்ன சார், மேலதிகாரிகள் மீது நடவடிக்கை எடுப்பதற்கான காரணம் அதுதானே. நாங்க எங்களுடைய ஸ்டைலில் விசாரிச்சா தான் உண்மை வரும். நீதிபதிகள்ட்டே சொல்லுவாங்க.
இந்த மாதிரி நான் ஒரு கேஸ் கொடுக்க போயிருந்தேன், அங்க இருந்த போலீஸ் ஆபீசரே வந்து என்கிட்ட லஞ்சம் கேட்கறாங்க, அதை கேட்டதுக்கு என்னையும் அடிச்சாங்க. ஒரு வழக்கறிஞருக்கே இந்த மாதிரி நிலைமை.
கொலை வழக்காக பதிவு செய்கின்ற போது அந்த நபர்கள் யாரெல்லாம் இந்த சம்பவத்தில் ஈடுபட்டார்களோ அவர்கள் மீது முறைப்படி கொலை வழக்கிற்குரிய அந்த தண்டனை. சிபிஐ விசாரிச்சு எத்தனையோ வழக்குகளை சிபிஐல கூட விசாரிக்க முடியல. வழக்கறிஞர்களை எதிரியாக தான் நினைக்கிறாங்க. காவல்துறையினர் பொறுத்தவரை எதிர்த்தரப்பினருக்கு பொதுமக்களுக்காக ஆஜராகக்கூடிய வழக்கறிஞர்களை எதிரிகளாகத்தான் நினைக்கிறார்கள். நீங்க காவல் நிலையத்துக்கு வழக்கறிஞர்கள் வரக்கூடாதுன்னு சொன்னீங்கன்னா நீங்க நீதிமன்றத்துக்கு வரக்கூடாது. கலைஞர் மீதே தாக்குதல் நடந்த போது அவர்களும் கந்தசாமி சின்னசாமி நம்ம மாதிரியான ஆட்கள் தான். காக்கி சட்டை போட்டோம்னா கடினசாமி ஆயிரும்.
சார், இப்போ முதலமைச்சருக்கு கீழே வந்து காவல்துறை இயங்குது அப்படின்னு சொல்றாங்க. ஸோ இதுக்கு வந்து காவல்துறையில இந்த மாதிரி தொடர்ந்து சம்பவம் நடக்கும்போது கா நேரடி கட்டுப்பாட்டுல இருக்கும்போது அதுக்கு முதலமைச்சர் பொறுப்பேற்றுக்கணும் தானே?
உண்மையாக. அதாவது என்ன, காவல்துறை ஏன் அப்படின்னா உள்துறையின் கீழே வருது. உள்துறையின் கீழ் காவல்துறைன்னு ஒரு துறை. அந்த அடிப்படையில் பார்க்கும்போது அது முதலமைச்சர் தான் பொறுப்பு. காவல்துறையோட செய்கின்ற பணிகளை உள்துறை பொறுப்பேற்கின்ற போது அதற்கு அமைச்சராக இருக்கக்கூடிய முதலமைச்சர் தான் பொறுப்பு.
சார், இப்போ அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க இல்லையா அந்த தனிப்படை காவல்துறைகள், அவங்க குடும்பத்தினர் வந்து போராட்டம் பண்றாங்க. ஸோ அவங்களுடைய கோரிக்கை அவங்க என்ன சொல்றாங்கன்னா, மேலதிகாரிகள் சொல்லி தானே இவங்க பண்ணியிருப்பாங்க, நீங்க ஏன் இவ்வளோ இவங்களை அரெஸ்ட் பண்றீங்க, இப்போ இதனால பாதிக்கப்படுறது எங்க குடும்பம் தானே அப்படின்னு சொல்லிட்டு போராட்டம் பண்றாங்க. அவங்க சொல்றதும் ஒரு வகையில நியாயமா தானே இருக்கு.
முத உங்களுக்கு மேம்போக்கா முதல்ல பார்க்கும்போது என்னன்னா, காவல்துறையினருடைய குடும்பத்தில் இந்த மாதிரி ஒரு பிரச்சனை வரும்போது அவங்களும் ஒரு குடும்பத்தின் அடிப்படையில் அவங்களுக்கு ஏற்பட பாதிப்பாக அவங்க பேசுறாங்கிற மாதிரி தோணும். நான் என்ன சொல்றேன், அதனால தான் என்ன சொல்றோம், ஒரு மேல் அதிகாரிகள் சொல்லுகின்ற செயலை அப்படியே காவல்துறையினர் செல்லணும் அவசியம் கிடையாது. ஒரு அலுவலகத்தில் இருக்கிறோம்னா சட்டத்திற்கு புறம்பா செய்யக்கூடியதை நம்ம செய்வோமா?
செய்ய மாட்டோம்.
இல்லை எழுத்துப்பூர்வமாக ஏதாவது உத்தரவு இருக்கா?
சார்? ஆனால் நமக்கு மேலதிகாரி
ஆமாம், அதுதான் அதை தான் நான் என்ன சொல்ல வரேன். ஏற்கனவே காவல்துறையினருடைய அந்த பயிற்சியின்படி பார்த்தீங்கன்னா இது வந்து ஒரு ஒரு பண்ணை அடிமை மாதிரி. மேலதிகாரிகள் சொன்னால் கீழ் அதிகாரி இருக்கக்கூடிய கீழ்நிலை அதிகாரிகள் உடனடியாக அதை கேட்கணும். உங்களுக்கு நல்லா தெரியும், ஒரு காவல்துறை நீங்கள் காவல் நிலையத்துக்கு போனீங்கன்னா அங்கே வந்து ஒரு புகார் கொடுக்க வந்த நபர் உட்காந்துருந்தா ஒரு அதிகாரி போறாருன்னா இவரும் எந்திரிச்சு நிற்கணும்.
நான் என்ன சொல்கிறேன், அங்கே வந்து வரக்கூடிய பொதுமக்கள் எழுந்து நிற்க வேண்டிய அவசியம் இல்லை. ஆனால் ஒரு காவல்துறையில் அது பயிற்சி என்னன்னா, ஒரு உயர் அதிகாரி போனால் அடுத்த உடனே எல்லாரும் எந்திரிக்கணும்.
ம்.
இப்போ இது சம்மந்தமான வழக்கறிஞர்கள் நாங்கள் கேட்கும்போது தான், வழக்கறிஞர்கள் ஏன் காவல் நிலையத்துக்கு வரீங்க?
ம்.
இப்போ நாங்கள் காவல் நிலையத்துக்கு போனோம்னா என்ன பண்ணுவோம்னா, இப்போ ஒரு ஆய்வாளரோ இல்லை ஒரு உங்களுக்கு உதவி ஆய்வாளரோ வர்றாருன்னா அவர் போகும்போது நாங்கள் எந்திரிக்க மாட்டோம்.
ம்.
நாங்கள் அங்கே இருக்கிறத அப்போ வந்து ஒன்று உடனே எங்கள்கிட்ட வந்து ஒரு அந்த ஏட்டையா லெவலில் இருப்பாங்க இல்லையா, அந்த தலைமை காவலர்கள் வந்து சார் ஐயா போகிறாரு எந்திரிங்க.
ம்.
அப்போ நாங்கள் என்ன கேட்போம்னா, நீங்கள் தான் எந்திரிக்கணும், எங்களுக்கு என்ன இருக்குது,
ம். ம்.
நீங்கள் எந்திரிக்கணுங்கிறது உங்களுக்கு சொல்லியிருக்கிற விதி, எங்களுக்கு அது அவசியம் கிடையாது.
ஆனா அது சார், அது எழுது அவங்க சொல்லியிருக்க விதின்றது இவங்க வாய்மொழியா சொன்னது.
ஆ சொன்னதுதான் அது. காவல் நிலையத்தில் இப்போ கா உங்களுக்கு எடுத்த எடுப்புலையே ஒரு காவல் நிலையத்தில் உங்களுக்கு தலைமை காவலரோ காவலர்களோ அப்படியே ஆய்வாளர் சொல்கிறதையோ உதவி ஆய்வாளர் சொல்கிறதையோ கேட்கணுங்கிறது விதிகள் அல்ல.
ம்.
வாய்மொழியாக என்னன்னா அந்த கட்டுக்கோப்பு குலையாம காவல்துறையில செயல்படணுங்கிறதுனால இவங்களே உருவாக்கிக்கிட்டது.
ம்.
ஒரு உங்களுக்கு இன்ஸ்பெக்டர் சொன்னால் எஸ்ஐ கேட்கணும், எஸ்ஐ சொன்னால் உங்களுக்கு தலைமை காவலர் கேட்கணும், காவல்துறையினர் கேட்கணும், இப்படிங்கிறத அவங்களே வகுத்துக்கிட்டாங்க.
ம்.
உண்மை என்னன்னா அவங்க அவங்களுக்குன்னு ஒரு வேலை இருக்குது. எப்படின்னா பணிப்பதிவேடுன்னு ஒன்று இருக்குது.
ம்.
ஏற்கனவே உங்களுக்கு ரோல் கால் சிஸ்டத்தில் முத நாளே சொல்லிடுவாங்க.
ம்.
ஒரு காவல்துறையினர் வந்து மறுநாள் என்ன பணிகள்ங்கிறது முத நாள் இரவே முடிவு செய்யப்படும். ஆய்வாளருக்கு என்ன பணி, உங்களுக்கு உதவி ஆய்வாளருக்கு என்ன பணி, அடுத்து தலைமை காவலருக்கு என்ன நீதிமன்ற பணிகள் இருந்தால் அவங்களுக்கு ஒதுக்கீடு, அடுத்து காவலர்கள் எங்கெங்கே பந்தோபஸ்து, இதெல்லாம் ஏற்கனவே சொல்லிடுவாங்க. இந்த அடிப்படையில் தான் பணிபுரிய வேண்டும் இல்லையா. எந்த அதிகாரிகளும் திட்டமிட்டு இப்படித்தான் நீ செய்யணும் அப்படின்னு நான் என்ன சொல்கிறேன், ஏற்கனவே ஒரு குறிப்பில் வந்து இதுதான் பதிவுகளுக்கு இருக்கும்போது அந்த பணிகளை செய்கிறதுக்கு அவங்களுக்கு செய்யுங்கன்னு சொல்கிறதுக்கு உத்தரவிடலாம். ஆனால் சட்டத்திற்கு புறம்பாக செய்யக்கூடியதை எந்த காவல் அதிகாரிகளும் செய்ய வேண்டியதில்லை, கீழ்நிலை காவலர்களும் செய்ய வேண்டியது. இப்போ வந்து அவங்க கேட்குறாங்கல்ல, எங்களோட அந்த மாதிரி எங்கள் எங்களுடைய அந்த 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 லேடி பேசுனாங்க இல்லையா, என்னுடைய கணவர்லாம் மேலதிகாரிகள் சொல்லி தானே கேட்டார் அப்படி.
ம்.
நான் என்ன சொல்கிறேன், மேலதிகாரிகள் என்ன சொன்னாலும் கேட்பீங்களா? நான் என்ன சொல்கிறேன், உங்கள் குடும்பத்தில் ஒரு நபரை வந்து தப்பு செய்யாத ஆளையோ இல்லை விசாரணைங்கிற பேரையோ கொண்டு போயிட்டு நீங்கள் வந்து காவல் நிலையத்தில் வச்சு அடித்து கொன்னதுக்கு பிறகு நீங்கள் இதற்கான குரல் கொடுக்க முடியுமா?
நமக்கும் மனசாட்சின்னு ஒண்ணு இருக்குல்ல.
ஆ எல்லாருக்குமே நான் என்ன சொல்கிறேன், இன்றைக்கு நடந்த நிகழ்வு என்பது அஜித்குமாருக்கு மட்டும் இல்லை, அந்த காவல் நிலையத்திலே இருக்கக்கூடிய அவங்க வீடுகளில் கூட நாளைக்கு நடந்தால் அதை ஏற்றுக்க முடியுமா? இந்த செய்தியின் அடிப்படையில் தான் நான் என்ன சொல்கிறேன், இப்போ இந்த மாதிரியான போராட்டங்கள் என்னென்னா, இந்த அந்த பாதிக்கப்பட்ட நபர்களுக்கு கிடைக்கக்கூடிய நீதியை வந்து திசை திருப்புறது.
ம்.
எங்கள் நாங்கள் வந்து மேலதிகாரிகள் சொல்லி தான் நடந்தோம் அப்படின்னா என்ன சொல்கிறேன், மேலதிகாரிகள் மீது நடவடிக்கை எடுப்பதற்கான காரணம் அதுதானே.
ம்.
நான் என்ன சொல்கிறேன், நீங்கள் எல்லாருமே ஸ்பெஷல் டீம்ங்கிறத அந்த ஸ்பெஷல் டீம்ங்கிறது இப்போ நான் விவாதத்துக்கு வந்திருக்கு. உங்களுக்கு நிறைய பேருக்கு வந்து ஏன்னா என்ன தனிப்படைன்னே நிறைய தெரியாது உங்களுக்கு.
ம்.
ஆனால் எங்களுக்கு காவல்துறையை நாங்கள் வந்து தொடர்ந்தாக நாங்கள் பார்க்குற சூழல் இருக்கிறதுனால வழக்கறிஞர் என்ற அடிப்படையில் தனிப்படைங்கிற அமைப்பு ஏற்கனவே இருக்குது.
ம்.
எப்படின்னா அந்த தனிப்படைங்கிறதுக்கு ஒரு அஃபீஷியல்லாம் கிடையாது. அந்தந்த காவல் நிலையத்தில் இருக்கக்கூடிய சில காவலர்களையும் எஸ்ஐ எல்லாம் சேர்த்து ஒரு தனிப்படையாக ஒரு வழக்கு குறித்து விசாரிப்பதற்கு அமைக்கப்படுவது. ஆனால் இந்த அஜித்குமார் வழக்கை பொறுத்தவரை அந்த அடிப்படையில் உடனடியாக தனிப்படை அமைக்கப்பட்டது நோக்கம் என்ன?
அதான் சார், ஜட்ஜ் ஜட்ஜுமே அதான் கேட்குறாரு.
ம்
என்ன யார் சொல் ம்
இவங்க யாரு? அதாவது ஸ்பெஷல் டீம்னு நீங்கள் ஃபார்ம் பண்ணுறீங்கன்னா அவங்களுடைய பார்த்தீங்கன்னா பெயர்களோ உங்களுக்கு வந்து அவங்க யூனிஃபார்ம்லேயே இருக்க மாட்டாங்க. அந்த நபர்கள் யார்? இப்போ நான் என்ன சொல்கிறேன், காவல்துறையின் இது போன்ற நடவடிக்கைகளால் ஸ்பெஷல் டீமுங்கிற ஒரு உருவாக்குறதுக்கு என்ன வழிமுறைகள் அப்படிங்கிறத காவல்துறை வெளிப்படையாக சொல்லிட்டோம்.
ம்
இன்னொரு செய்தியை நான் சொல்லிடுறேன், காவல்துறையினர் எல்லா வழக்குகளிலும் அவங்க நேரடியாக நேர்மையான விசாரணை செய்ய முடியாது. நாங்கள் வந்து சில வழக்குகளில் போய் ஆஜராகும் போது கூட அவங்க சொல்லக்கூடிய செய்தி என்னென்னா, சார் உங்கள் வீட்டில் ஒரு திருட்டு நடந்துட்டா அந்த திருட்டு குறித்து நீங்கள் நினைக்கிற மாதிரி நாங்கள் நேர்மையாலாம் விசாரிக்க முடியாது சார்.
ம்
சில வந்து குற்றவாளிகளை நாங்கள் கூட்டிகிட்டு போய் நாங்கள் எங்களுடைய ஸ்டைலில் விசாரித்தா தான் உண்மை வரும்.
ம் ம் ஓகே சார்.
நீதிபதிகள்கிட்டே சொல்லுவாங்க.
இப்போ இவங்க வந்து போராட்டம் பண்ணிட்டு இருக்காங்க, அங்கே கேஸ் நடந்துட்டு இருக்கு. ஸோ இந்த காவலாளிகளுக்கு என்ன தண்டனை கொடுக்கப்படும், இவங்களுக்கு என்னென்ன செக்ஷன்லலாம் வந்து இவங்க கேஸ் ஃபைல் பண்ணியிருக்காங்க, அதை பற்றி இன்ஃபர்மேஷனை சொல்லுங்க.
இப்போ ஒன்றும் இல்லை, இப்போ இந்த வழக்கை பொறுத்த வரைக்கும் என்னென்னா, காவல்துறையினர் சட்டத்திற்கு புறம்பாக செயல்பட்டார்கள் அப்படிங்கிறது முதல் இது. என்னென்னா, ஒரு இந்த கொலை வழக்காக பதிவு செய்யப்பட்டிருக்குது.
ம் ம்
ஒரு கொலை வழக்கு பதிவு செய்யப்பட்டது பிறகு அந்த காவலர்களாக செஞ்சிருந்தாலும் சரி, தனிப்பட்ட நபர்களாக இருந்தாலும் என்ன நடைமுறைகள் உண்டோ, திருநாட்டூன்னு சொல்கிறோம் இல்லையா, முந்நூற்றி ரெண்டின் கீழ் இப்போ அது வந்து விதிகள் இப்போ உங்களுக்கு சட்டத்தில் மாறி இருக்கு.
ம் ம்
கொலை வழக்காக பதிவு செய்கின்ற போது அந்த நபர்கள் யார் யாரெல்லாம் இந்த சம்பவத்தில் ஈடுபட்டார்களோ அவர்கள் மீது முறைப்படி கொலை வழக்கிற்குரிய அந்த தண்டனை கிடைக்கும்.
ம்
அதிகபட்சமாக ஆயுள் உள்ளிட்ட உங்களுக்கு வந்து லைஃப் சென்டென்ஸ்ன்னு சொல்லக்கூடிய ஆயுள் சிறை. ஆனால் வழக்கு வந்து நேர்மையாக நடக்குமா?
ம்
ஒரு காவல்துறையினர் மீது வழக்கு செய்கின்ற போது அந்த காவல்துறையினர் இப்போ சிபிஐக்கு உங்களுக்கு ரெஃபர் பண்ணியிருக்காங்க.
ம்
சிபிஐ வந்து சரியான முறையில் இந்த வழக்கை நடத்தினால்தான் இந்த சம்பந்தப்பட்ட நபர்களுக்கு உரிய தண்டனை வாங்கி கொடுக்க முடியும். ஆனால் சிபிஐ மட்டும் யாரு?
அவங்க சார்.
அவங்களும் வந்து மத்திய காவல்துறை தான்.
ம்
அப்போ யாரு தான் இதை விசாரிக்கிறது? இந்த விசாரணையை முதல்ல சிபிஐ சிஐடி விசாரித்தாலும் அதுவும் தமிழ்நாட்டுடைய காவல்துறை தான்.
ம்
சிபிஐ விசாரிச்சாலும் எத்தனையோ வழக்குகளை சிபிஐயில் கூட விசாரிக்க முடியலன்னு சொல்லியிருக்காங்க.
ம்
ஏற்கனவே எங்களுடைய உயர்நீதிமன்றத்தில் வந்து பார்த்தீங்கன்னா இரு வழக்கறிஞர்கள், நீதிபதிகள், பொதுமக்கள் எல்லாரையும் வந்து அடித்து கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டிலே பிப்ரவரி பத்தொன்பது அன்று பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட அடக்குமுறைகள், அத்துமீறல்கள், பெரிய அளவில் மனித உரிமை மீறல்களே நடந்தது.
ம்
அந்த வழக்கையே வந்து விசாரிக்க முடியலையே.
ம்
சிபிஐக்கெல்லாம் விசாரணை பண்ணுறோம் போகிறோம்னு சொல்லி கூட எதுவுமே விசாரிக்க முடியல. அந்த வழக்குமே நிலுவையில் இருக்கிறது. அப்படி இருக்கும்போது சாமானிய மனிதர்களுடைய வழக்கெல்லாம் நாளைக்கு என்ன ஆகுங்கிறது, அதாவது நீதிமன்றத்தில் ஒரு வழக்கு இருப்பதால் அதனை விமர்சனம் பண்ணக்கூடாது. அதே நேரத்தில் ஒரு பொது மனிதனாக, நம்ம ஒரு வழக்கறிஞராக, நம்ம நீங்கள மாதிரி சாமானிய மனிதர்களாக நம்ம கேள்வி கேட்க முடியும். அந்த அடிப்படையில் பார்க்கின்ற போது இந்த வழக்கு சரியான முறையில் செல்வதற்கு சிபிஐ வந்து அவர்கள் எடுக்கக்கூடிய நடவடிக்கைகளை நம்முடைய தமிழ்நாடு அரசும் காவல்துறையும் ஒத்துழைக்க வேண்டும் என்பதுதான் என்னுடைய கருத்து.
ஓகே சார். இப்போது எலெக்ஷன் வந்து டுவெண்ட்டி டுவெண்ட்டி சிக்ஸில் வரப்போகுது.
ஆமாம்.
இப்போ இந்த கேஸ் வந்து நடந்திருக்கு. இது வந்து டுவெண்ட்டி டுவெண்ட்டி சிக்ஸ் எலெக்ஷனில் ஏதாவது பாதிக்குன்ற மாதிரி நினைக்கிறீங்களா?
லைக் எலெக்ஷன் வைஸ் நான் கேட்குறேன்.
அதாவது தேர்தல் நடைமுறைகள் வந்து ஒரு ஒரு அரசியல் கட்சியும் ஆட்சியில் இருப்பதும் அதுக்கு பிறகு வந்து இது போன்ற வழக்கில் எதிர்க்கட்சிகள் பேசுவாங்க. நான் என்ன சொல்கிறேன், ஏற்கனவே ஜெயராஜ் பென்னிக்ஸ் வழக்கை வந்து இதே திராவிட முன்னேற்ற கழகம் வந்து எதிர்க்கட்சியாக இருக்கும்போது பேசினாங்க.
ம்.
அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு எதிராக பேசப்பட்டது. அப்படி எதிர்க்கட்சிகள் பேசுவார்கள், அதில் எதுவும் இல்லை. ஆனாலும் கூட இந்த வழக்கை பொறுத்தவரை உயர்நீதிமன்றமும் ம மக்களும் பொதுமக்களும் ஊடகங்களும் பத்திரிகைகளும் சரியான முறையில் எடுத்து சென்றதால் முதலமைச்சர் அவர்கள் ஒரு ஒரு செய்தி முக்கியமாக வந்து அந்த குடும்பத்திற்கு முதல்ல வந்து நிவாரணத்திற்கான வழி செஞ்சிருக்கார்.
ம். ம்.
அதை வந்து நம்ம எல்லாரும் ஏற்றுக்கிட்டு தான் ஆகணும். அதாவது ஒரு ஒரு சம்பவம் நடந்துருச்சு, இதன் பிறகு அதனுடைய இது போல நடக்கக்கூடாதுன்னு தான் நம்ம சொல்ல முடியும்.
ம்.
நடந்ததற்கான தீர்வு என்ன? முதலமைச்சரை பொறுத்தவரை அவர் வெளிப்படையாக பேசியிருப்பது சரியானது. ஆனாலும் கூட முதலமைச்சர் போன்ற ஒரு உயர் பதவியில் இருப்பவர்கள் காவல்துறையை தங்களுடைய கட்டுப்பாட்டில் வைத்திருக்கின்ற பொழுது இது போன்ற சம்பவங்கள் ஈடுபடக்கூடாது, வரக்கூடாது என்றுதான் அவர்கள் செயல்பட வேண்டும். ஏன்னால் உங்களுக்கு தெரியும், முன்னாள் முதலமைச்சர்களாக இருந்த க கலைஞர் கருணாநிதி அவர்களோ செல்வி ஜெயலலிதா அம்மையார் அவர்களோ காவல்துறையை வந்து மிகவும் வந்து சரியான முறையில் கட்டுப்பாட்டில் வச்சிருப்பாங்க.
ம். ம்.
நம்மை பொறுத்தவரை இப்பொழுது இருக்கக்கூடிய முதலமைச்சர் MKstalin அவர்கள் சிறந்த ஆட்சியை கொடுத்தா கூட காவல்துறையினர் மத்தியில் அவருடைய செயல்பாடுகள் பத்திரிகையில் ஊடகங்களும் அந்த அளவிற்கு இது போன்ற சம்பவங்களுக்கு அவர் வந்து இடம் கொடுத்து விடக்கூடாது என்பதை நாம் கோரிக்கையாக வைக்கிறோம்.
ம்.
இன்னும் கூட கொஞ்சம் கூடுதலாக காவல்துறையினரிடம் அவர் சரியான முறையில் செயல்பட வேண்டும் என்பதையும் நாம் தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கோம்.
Okay sir. Sir நீங்க இப்போ ஒரு விஷயம் சொல்லியிருந்தீங்க. நாங்க கோர்ட்ல உட்காந்துருக்கும் போதே ஐயா போறாரு எந்திரிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் சொ ஆ காவல் அவங்க சொல்றாங்க.
காவல் நிலையத்தில்
ஒரு வழக்கறிஞருக்கே அந்த மாதிரி வந்து அவங்க சொல்றாங்க.
ம் ம்
இப்போ நியூஸ்ல ஒருத்தர் வந்து சொல்லியிருந்தாரு, அதே மாவட்டம் காரைக்காலில் வந்து ஒரு வழக்கறிஞர் சொல்லியிருக்காரு, இந்த மாதிரி நான் ஒரு கேஸ் கொடுக்க போயிருந்தேன், அங்க இருந்த போலீஸ் ஆஃபீஸரே வந்து என்கிட்ட லஞ்சம் கேட்குறாங்க, அதை அதை கேட்டதுக்கு என்னையும் அடிச்சாங்க, நாங்க அது அந்த கேஸ் இப்பவும் நடந்துட்டு இருக்கு அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாரு.
ம் ம் நடந்துட்டு நடந்துட்டு இருக்கோம். ஆமாம்,
ஸோ ஒரு வழக்கறிஞருக்கே இந்த மாதிரி நிலைமைன்னும் போது சாதாரண மக்களை வந்து போலீஸை போய் அப்ரோச் பண்ணும்போது அது பயத்தை தானே உண்டாக்குது.
இப்போ உங்களுக்கு காவல் நிலையத்தில் வந்து நீங்கள் சொல்கிறீங்க இல்லையா, வழக்கறிஞருக்கு என்ன, வழக்கறிஞரையும் சேர்த்து தான் த தாக்குதல் நடக்குது.
ம். ம்.
வழக்கறிஞர்களும் அது குறித்து வழக்குகள் போட்டிருக்கோம்.
ம்.
ஒரு சம்பவம். அடுத்து வந்து பொதுமக்களை வந்து பார்த்தீங்கன்னா வழக்கறிஞர்களோடு வராதிங்கிறாங்க.
ம்.
நீங்கள் வழக்கறிஞர்களோடு வந்தால் அந்த வழக்கில் உங்களுக்கு புகார்தாரராக இருந்தால் உங்களுக்கான நாங்கள் நீதியை பெற்று தரமாட்டோம் காவல்துறையிலே.
யாரு? காவல்துறை சொல்றா? ஆ.
அடுத்து வந்து எதிர் தரப்பினர் வந்தால் கூட நீங்கள் இப்போ அட்வொகேட்டெல்லாம் கூப்பிட்டு வர வேணாம், நாங்கள் விசாரித்து கொடுக்குறோம்.
ம்.
என்னென்னா காவல்துறையினரை பொறுத்தவரை நீங்கள் சொல்லக்கூடிய இந்த லஞ்ச குற்றச்சாட்டு, குறிப்பாக அவர்களை கையூட்டு வாங்குகிறார்கள் என்பதை பலமுறை நிரூபிக்கப்பட்டிருக்கு.
ம்.
பல காவல்துறையிலும் இன்னும் சொல்லப்போனால் உங்களுக்கு சிசிடிவி இருக்குது எல்லா காவல் நிலையத்திலையும்.
ம்.
ஆனாலும் அதை அதை வந்து கண்காணிக்கக்கூடிய அளவுக்கு அரசுக்கோ மேலதிகாரிகளோ அதை முறையாக கண்காணிக்கிறது கிடையாது.
ம்.
சிசிடிவி ஒவ்வொரு காவல் நிலையத்திலும் இருக்குது. ஒவ்வொரு மேஜிஸ்ட்ரேட்டும் பார்த்தீங்கன்னா மாதந்தோறும் வந்து காவல் நிலையத்தை வந்து உங்களுக்கு மேற்பார்வையிடணும்னு விதி இருக்குது.
ம்.
அதெல்லாம் முறைப்படி செயல்படுறது கிடையாது. மனித உரிமைகள் ஆணையத்திலிருந்து ஒவ்வொரு முறையும் அதனுடைய உறுப்பினர்கள் வந்து காவல் நிலையத்தில் இந்த மாதிரி லாக்கப்பில் வந்து ஏதேனும் வந்து விசாரணை கைதிகள் அடைக்கப்பட்டிருக்கிறார்களா அப்படிங்கிறத வந்து உங்களுக்கு நேரடியாக பார்க்கக்கூடிய வாய்ப்புலாம் இருக்குது.
ம்.
ஆனால் இதெல்லாம் நடைமுறைகளில் இல்லைங்கிறது தான் ஒரு வருத்தமான செய்தி.
சார் அது நடைமுறையில இல்லைன்றது வந்து போலீஸ்காரங்களுக்கு எந்த அளவுக்கு பெனிஃபிட்னு தெரியல, பொதுமக்களுக்கு அது ரொம்பவே ஒரு பாதிப்பு தானே.
ம் ம். பாதிப்பு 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 இருக்கு.
அதை நடைமுறைப்படுத்துறதுக்கு அரசாங்கம் ஏதாவது நடவடிக்கை எடுக்கணும்ல?
இது இது அதுதான் நான் என்ன சொல்கிறேன், இது முழுமையாக அரசு, தமிழ்நாடு அரசு இல்லை ம நீங்கள் சொல்லக்கூடிய மத்திய அரசோ மற்ற மாநிலங்கள் அரசோ மட்டும் நம்ம குறை சொல்லிட முடியாது. இங்கே இருக்கக்கூடிய நீதித்துறையும் இதில் கண்காணிப்போடு இருக்க வேண்டும். குறிப்பாக ஒவ்வொரு மாநிலத்தில் இருக்கக்கூடிய உயர்நீதிமன்றமும் குறிப்பாக உச்ச நீதிமன்றமும் ஒரு நிகழ்வு நடந்ததுக்கு பிறகு இதை கண்காணிக்கிறாங்க இல்லையா?
ம்.
முன்கூட்டிய காவல்துறையினுடைய செயல்பாடுகளை அவர்களுடைய வந்து நீதித்துறையுடைய கண்காணிப்புகளை கொண்டு வரணும்னு நீண்ட காலமாக நம்ம கோரிக்கை வச்சுக்கிட்டு இருக்கோம்.
ம்.
அது இனிமேலாவது நடக்கணுங்கிறதான் நம்மளுடைய கோரிக்கை.
Okay sir. இப்போ ஜென்ரலா ஒரு கொஸ்டின் கேட்குறேன். இப்போ நீதித்துறை, இப்போ நீங்க நீதித்துறை இருக்காங்க, காவல்துறை இருக்காங்க. இந்த ரெண்டு துறையும் எந்த அளவுக்கு ஒரு ஒற்றுமையா செயல்படுறாங்க? இப்போ கரண்டா தமிழ்நாட்டுல அந்த ஒற்றுமை எந்த அளவுக்கு இருக்கு? இல்ல நீங்க சொன்ன மாதிரி இவங்களுக்கு மரியாதை கொடுக்கணும், காவல்துறை நீங்க வந்து வக்கீலை கூப்பிட்டு வரக்கூடாது அப்படின்றதெல்லாம் ஒரு மாதிரி ரெண்டும் சேர்ந்து செயல்படாத ஒரு வேற்றுமை தானே காட்டுது. ஸோ அது சேர்ந்து செயல்படணுன்றதுக்காக என்ன பண்ணணும்?
இந்த இடத்துல நீங்கள் பார்க்கணும் என்னென்னா, காவல்துறை நீதித்துறைக்கு பயப்படுறாங்க.
ம்.
நீதித்துறைன்னா நீதிபதிகளுக்கும் நீதிமன்றத்துக்கும், வழக்கறிஞர்களுக்கு கிடையாது.
ம், ம். ம்.
வழக்கறிஞர்களை வந்து வந்து அவங்க சாதாரணமாக என்னென்னா நீதித்துறையோட ஒரு அங்கமாக நினைக்கிறது கிடையாது.
ம்.
வழக்கறிஞர்களை எதிரியாக தான் நினைக்கிறாங்க. காவல்துறையினர் பொறுத்தவரை நீங்கள் அரசு வழக்கறிஞராக இருந்தால் அவங்களுடைய வழக்கறிஞர், நீதிபதிகளாக இருந்தால் அரசுடைய நீதிபதி.
ம்.
ஆனால் நாங்கள் போய் எதிர்த்தரப்பினருக்கு பொதுமக்களுக்காக ஆஜராகக்கூடிய வழக்கறிஞர்களை எதிரிகளாகத்தான் நினைக்கிறார்கள். அந்த நிலை மாற வேண்டும். காவல்துறையினருக்கு வந்து எப்படி வந்து அரசு வழங்கப்பட்டிருக்கிற உரிமையில் அவங்க காவல்துறையினராக இருக்கிறார்களோ அதுபோல் அரசியலமைப்பு சட்டம் வழங்கப்பட்டிருக்கிற அந்த உரிமையில் நாங்களும் வழக்கறிஞராக இருக்கிறோம். எங்களுக்கு வந்து எங்களுக்கு முறைப்படி நாங்கள் எந்த கட்சிக்காரருக்காக ஆஜராகிறோமோ அவருக்குள்ள நியாயத்தை பெற்றுத் தருவதற்கு நாங்கள் போராடுகிறோம். அந்த அடிப்படையில் வழக்கறிஞர்கள் என்பது காவல்துறைக்கு கட்டுப்பட்டவர்கள் அல்ல, மாறாக நீதித்துறைக்கு தான் காவல்துறையில் கட்டுப்பட்டவர்கள்.
ம்.
அந்த அடிப்படையில் பார்க்கின்ற போது காவல்துறையினருடைய அவங்களுடைய மனநிலை மாற வேண்டும். நீதித்துறைக்கு கட்டுப்பட்டவர்கள், இன்னொரு வழக்கறிஞர்கள் உங்களுக்கு எதிரி கிடையாது. அதை தான் நான் மீண்டும் இன்னொரு பலமுறை சொல்லியிருக்கேன். நீங்கள் காவல் நிலையத்துக்கு வழக்கறிஞர்கள் வரக்கூடாதுன்னு சொன்னீங்கன்னா நீங்கள் நீதிமன்றத்துக்கு வர முடியாது. அந்த அடிப்படையில் பார்க்கின்ற போது நீங்கள் சொ ஒற்றுமையாக செயல்பட வேண்டிய அவசியம்லாம் இல்லை. ஒருத்தருக்கு ஒருத்தர் மரியாதை கொடுத்தாவே போதும்.
ம்.
காவல்துறையினருக்கு வழக்கறிஞர்கள் எப்போதுமே மரியாதை கொடுக்க தயாராக இருக்கும். ஆனால் எங்கள் வழக்கறிஞர்களைத்தான் சரியான முறையில் நடத்துவதில்லை காவல்துறையினருங்கிறது எல்லாருக்குமே தெரிஞ்ச செய்தி.
ம். சார், இப்போ தனிப்படை காவல்துறைக்கு மேலதிகாரி வந்து டிஜிபி அவங்க தான் பார்த்துக்கிறாங்க இல்லையா? இப்போ வந்து டிஜிபி சங்கர் ஜிவால் அவர்கள் வந்து ஒரு ஆணை பிறப்பிச்சிருக்காரு. இதுக்கப்புறம் வந்து தனிப்படை பிரிவு கீழே இருக்க அதிகாரிகள் யாரும் நிரந்தரமா செயல்படக்கூடாது, அது வந்து இதுக்கப்புறம் கிடையாது, அந்தந்த கேஸ்க்கு ஏற்ற மாதிரி தான் நாங்கள் திரும்ப அலோகேட் பண்ணுவோம் அப்படின்ற மாதிரி இப்போ வந்து அவர் சொல்லியிருக்காரு. அவர் சொல்றதை வச்சு நம்ம யோசிக்கும் போது அப்ப இதுக்கு மேல வந்து யாரோ ஒரு உயர் அதிகாரி இருக்காங்க அப்படின்றத நமக்கு யோசிக்க தோணுது இல்லையா?
உண்மையாகவே அப்படிதான்.
ஆ.
என்னன்னா, இப்போ அவர் இன்னொரு சொ செய்தி சொல்லியிருக்காரு இல்லையா, இந்த மாதிரி இதுக்கு பிறகு முன்னாடி மாதிரி நிரந்தரம் கிடையாது.
ம்.
என்ன தனிப்படைங்கிறதே நிரந்தரம் கிடையாது.
ம்.
சட்டத்தின் அடிப்படையில் தனிப்படைங்கிறது அந்தந்த சூழலுக்கு தகுந்த மாதிரி அமைக்கிறது தான்.
ம்.
ஆனால் இவங்க என்ன பண்ணுறேன்னா அந்த பகுதிக்கு வந்து ப நிரந்தரமாக ஒரு தனிப்படையை வச்சுக்கிறது.
ம்.
அவங்கள என்னென்னா அன்அஃபிஷியலாக விசாரிக்கிறது.
ம்.
அஃபீஷியலாக விசாரிக்கிறதுக்கு அந்த நபர்கள் வந்து வள யார் காவல்துறையினர் சேர்ந்தவங்களும் எல்லாருக்கும் தெரியும். இந்த அன்அஃபிஷியலாக சொல்லக்கூடிய நபர்கள் யார் என்னன்னு தெரியும். அதுக்கு தான் தனிப்படை.
ம்.
அதனால் வந்து அந்த அவர் சொல்லியிருக்கிறத அவர் அவரே வந்து இதை ஒத்துக்கிட்ட மாதிரி தான். இன்னொன்று, இது போன்ற நடைமுறைகளை மாற்ற வேண்டுங்கிறது தான் நீண்ட நாட்களாக மனித உரிமை அமைப்புகள் சொல்லிக்கிட்டு இருக்காங்க.
சார், பொதுவாகவே இந்த காவல்துறையோட நடவடிக்கை என்பது நார்மலா பொதுமக்கள் கிட்ட வந்து ஒரு டாமினண்டா தான் இருக்கு. அந்த ஒரு ஃப்ரெண்ட்லி ரிலேஷன்ஷிப்பே இருக்க மாட்டேங்குது. அது வந்து காவல்துறையில வந்து இந்த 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 மாதிரி வந்து எதுவும் நடத்துறாங்களா? டீச்சிங் கிளாஸ் மாதிரி ஏதோ காவல்துறைக்கு சொல்லி கொடுக்குறாங்களா? அது இவங்க வந்து இம்ப்ளிமெண்ட் பண்றதுக்கு தவறுறாங்களா?
நீங்கள் சொல்லக்கூடியது என்னன்னா, காவல் நிலையத்தில் அவங்களுக்கு வந்து இரண்டு விதமான உங்களுக்கு பயிற்சி இருக்கு.
ம்.
காவல்துறையின்கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அந்த அதாவது ஒரு வழக்கு குறித்து விசாரணை எப்படி பண்ணுறது, அதன் பிறகு அந்த வழக்கினுடைய புலனாய்வை தொடர்ச்சி எப்படியா கொண்டு போகிறது அப்படிங்கிறது உங்களுக்கு துறைசார் பயிற்சி. அடுத்து அவங்களுக்கு உளவியல் ரீதியான பயிற்சி.
ம்.
ஏன்னா அவர்களும் வந்து மனிதர்கள் தான். நம்ம பொறுத்த வரைக்கும் காவல்துறையினரும் கலைஞர் கூட ஒரு முறை சொன்னார், கலைஞர் மீதே தாக்குதல் நடந்த போது ஒரு அவர்களும் கந்தசாமி சின்னசாமின்னு நம்ம மாதிரியான ஆட்கள் தான், காக்கி சட்டை போட்டோம்னா கடினசாமி ஆயிடுறாங்க அப்படின்னு சொன்னார்.
ம். ம்.
அதாவது என்னன்னா, ஒருத்தர் நம்ம தனிப்பட்ட முறையில் நம்ம மீது அந்த தாக்குதல் நடைபெறும் போது தான் காவல்துறையினருடைய அந்த அத்துமீறல் நமக்கு தெளி தெளிவாக தெரியும். இந்த நீங்க சொல்லக்கூடிய அந்த உளவியல் பயிற்சியெல்லாம் அவங்களுக்கு அந்த கவுன்சிலிங் கொடுக்குறாங்க. என்ன காரணம்னா, காவல்துறையினருக்கு வந்து இருபத்தி நான்கு மணி நேரத்திற்கு மேலான பணி, அந்த பணி சோர்வுன்னு சொல்லுவோம் இல்லையா, அது எல்லாருக்கும் இருக்கும்.
ம்.
அதாவது என்னன்னா, காவல் துறையினருக்கு வந்து இந்த வேலை இந்த இதுன்னு குறிப்பிட்டு இல்லை. ஒரு நாள் ஒரு வேளை ஒரு இருபத்தி நான்கு மணி நேரம் அவங்க பணியில் இருந்தாங்கன்னா அடுத்த நாள் அவங்களுக்கே வந்து ஒரு ஆஃபுன்னு தான் சொல்லுவாங்க, அவங்களே ஓய்வு எடுத்துக்கலாம்.
ம்.
ஆனால் இதுக்கெல்லாம் என்னன்னா அடிப்படை காரணம் நான் சொல்லக்கூடிய செய்தி என்னன்னா, எல்லாரும் நினைக்கிற மாதிரி அரசினுடைய கீழ்நிலை துறை கிடையாது காவல்துறை என்பது. அரசினுடைய துறை சம்பளம் கொடுப்பதாக இருக்கிற காரணத்தால் அவர்கள் அரசினுடைய துறைன்னு நினைக்கிறாங்க. ஆனால் நீதித்துறையினுடைய பணிகளை செய்வதற்காக உருவாக்கப்பட்டது தான் காவல்துறை.
இதெல்லாம் தவிர்த்துட்டு எச் ராஜா அவர்கள் வந்து ஒண்ணு சொல்லியிருக்காரு. இரு இந்து இறந்ததுனால தானே நீங்க வந்து மூடி மறைக்க பாக்குறீங்க, இதுவோ ஒரு முஸ்லீமோ ஒரு கிறிஸ்டினோ வந்து செத்துருந்தா இதை நீங்க பூதாகரமா ஆக்கியிருப்பீங்கல்ல அப்படின்ற மாதிரி எச் ராஜா சொல்றாரு. இந்த கொலையை வந்து மத ரீதியா எடுத்துட்டு போறதை எப்படி பாக்குறீங்க நீங்க?
இல்லை, இது வந்து ஹெச் ராஜாவுடைய கருத்து தவறானது. என்ன காரணம் அப்படின்னா, இப்போ இறந்த நபர் வந்து ஒரு தனி மனிதனாக ஒரு சாமானியராக நம்ம பார்க்குறோம். இதில் வந்து இந்து முஸ்லீம் கிறிஸ்டின்லாம் கிடையாது. நான் என்ன சொல்கிறேன், அவர் சொல்லக்கூடிய வார்த்தைகளே தவறானது. அரசியல் ரீதியாக அவங்க வந்து பாரதிய ஜனதா கட்சியினுடைய ஒரு மூத்த தலைவராக இருந்து கொண்டு இது போல் மக்களை பிரித்து ஆளுகிற அந்த மாதிரியான பேச்சே தவறானது. இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இந்து என்பதற்காக அஜித்குமாருக்கு வந்து யாராவது குரல் கொடுக்காம இருக்காங்களா?
கண்டிப்பா.
எல்லா அரசியல் கட்சியினரும் கொடுத்துருக்காங்க. இன்னும் சொல்ல போனால் இது எல்லாமே ஒற்றுமையாக மக்கள், பொதுமக்கள் இந்த விஷயத்துல காவல்துறையினுடைய செயலை எல்லாரும் கண்டிச்சிருக்காங்க. அஜித்குமார் மட்டுமல்ல, இது வந்து இஸ்லாமியர்களோ கிறிஸ்தவர்களோ யார் இருந்தாலும் தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் ஒரு வந்து உங்களுக்கு எந்த அடிப்படையும் இல்லாமல் ஒருத்தரை காவல்துறையினர் வந்து இந்த போன்ற கொலை செய்கின்ற போது அதை வந்து அதை காத்திரமாக எதிர்ப்பவர்களாகத்தான் தமிழ்நாட்டு மக்கள் இருக்கிறார். இதில் வந்து சாதிய ரீதியாக மத ரீதியாக பிளவுபடுத்த வேண்டிய அவசியம் கிடையாது. நான் வேணா முக்கியமான இன்னொரு கருத்து சொல்கிறேன்.
ம்.
ஊடகங்களுக்கும் பத்திரிகைகளுக்கும் ஒரு செய்தி வந்ததுக்கு பிறகு ரொம்ப தீவிரமான நடவடிக்கை எடுத்திருக்காங்கன்னு சொன்னா வேணா நியாயமானது.
ம்.
அதை அடிப்படையில் மத அடிப்படையில் சொல்லி மக்களை மீண்டும் பிளவுபடுத்துகின்ற இது போன்ற பேச்சுகள் வந்து தவறானவை, கண்டிக்கத்தக்கவை.
ஓகே சார், இந்த கேஸ் பத்தி நிறைய விஷயம் பகிர்ந்துக்கிட்டீங்க, ரொம்ப நன்றி சார்.
நன்றி நன்றி.